பாதுரி மீராபாயின் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட பல தத்துவ கருத்துக்களை விவரமாக எடுத்துரைத்தார். மத்திய காலத்தவரான மீராபாய் ராஜபுதனத்தின் இளவரசி. தன் அரச வாழ்வைத் துறந்து மகான்களின் சங்கத்தை விரும்பினார். ஓர் உயர்ந்த சந்நியாசியான சனாதன கோஸ்வாமி அவள் ஒரு பெண் என்பதற்காக அவளை வரவேற்க மறுத்தார். அதற்கு மீராபாய் அளித்த பதில் அவரை கொணர்ந்து அவள் திருவடிகளில் பணிய வைத்தது. மீராபாய் கூறினாள், உங்கள் குருவிடம் கூறுங்கள், எனக்கு இந்த பிரபஞ்சத்தில் இறைவனைத் தவிர எந்த ஆண்மகனும் இருப்பது தெரியாது. நாம் எல்லோருமே அவன் முன் பெண்கள்தாமே. இறைவன் மட்டுமே முழுமையான சிருஷ்டி தத்துவம் என்றும் அவனது படைப்பு சக்தியற்ற மாயையே என்றும் கூறும் சாத்திர தத்துவத்தை அடிப்படையாகக் கொண்டது இது. மீராபாய் பக்தியின் சாறு ததும்பி வழியும் பல கவிதைகளை இயற்றியுள்ளார். அவை பாரதத்தின் செல்வங்களாக இன்றும் போற்றப்படுகின்றன. அவற்றில் ஒரு பாடலின் மொழிபெயர்ப்பை கீழே கொடுத்திருக்கிறேன். நித்தம் நீராடி அவனைக் காணலாம் எனில் விரைவில் நான் நீரினமாவேன். கிழங்கும் கனியும் உண்டால் கிடைப்பானெனில் மகிழ்ந்து நான் வெள்ளாடாக விரும்புவேன். மணி உருட்டி செபித்துக் காணலாமெனில் பெரும் பெரும் மணிகளை உருட்டி வேண்டுவேன். கற்சிலை முன் வணங்கிக் காண்போமெனில் கற்பாறை மலையை உகந்து வணங்குவேன். ஆவின் பாலருந்தி அவனைக் காணலாமெனில் சிசுவும் கன்றும் அவனைக் காண்பரே. கொண்டவளைத் தள்ளி விண்ணவனை நாடலாமெனில் ஆயிரம் ஆயிரம் மக்கள் அலியாகாரோ? திண்ணமாகச் சொல்வாள் பக்த மீரா, அன்பின்றி வாரான் நந்தலாலா.